கணமொழி நினைவு கூர்தல், Set theory, recall and remembrance. ஏழாவது வினா. எம் உறுப்புகள் கொண்ட ஒரு கணத்தின் தகு உட்கணங்களின் எண்ணிக்கை two power m minus one. சரியா தவறா? சரிதான். ஏன்னா மொத்த உறுப்புகள் எம் இருக்கு, இதனுடைய உட்கணங்களின் எண்ணிக்கை டூ பவர் எம் இருக்கும். இதுல எம் உறுப்புகள் கொண்ட கணத்தை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னா ஒரு உறுப்பு உட்கணங்கள்ல கேன்சல் ஆகும். So two power m minus ஒன்னு தான் நமக்கு தேவையான ஆன்சர். ஒரு எக்ஸ் எக்ஸாம்பிளுக்கு எடுத்திருக்கிறோம். இப்ப எக்ஸ் என்பது பத்து உறுப்புகள் உள்ள கணம்னு வச்சுக்கோங்க. One four nine sixteen twenty five thirty six forty nine sixty four eighty one hundred இந்த உறுப்புகளை கொண்ட ஒரு கணம். என் ஆஃப் எக்ஸ் பத்துன்னு ஆயிடுச்சு. ஸோ என் ஆஃப் எக்ஸ் எம்னு வச்சுட்டா n of P of X என்ன? Two power m. இதுதான் உட்கணங்களின் எண்ணிக்கை காணும் சூத்திரம். So n of P of X is equal to two power m, அதாவது டூ பவர் டென், ஆயிரத்தி இருபத்தி நான்கு. தகு உட்கணங்களின் எண்ணிக்கை காணும் சூத்திரம் என்ன? டூ பவர் எம்ல ஒன்ன கழிக்கணும், அதாவது என் ஆஃப் பி ஆஃப் எக்ஸ்ல ஒன்ன கழிக்கணும். கழிச்சிட்டோம்னா நமக்கு கிடைக்கிற விடை என்ன? ஆயிரத்தி இருபத்தி நான்கு மைனஸ் ஒன்று, ஆயிரத்தி இருபத்தி மூன்று. கொடுக்கப்பட்டிருக்கிற ஸ்டேட்மெண்ட் சரியானதுதான். சரியே டிக் பண்ணிக்கோங்க. எட்டாவது வினா. A intersection B is equal to null set, அதாவது ஃபைவ் எனில் ஏ மற்றும் பி ஆகிய கணங்கள் வெட்டா கணங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. A intersection B is not equal to five, அதாவது நல் செட் இல்லை அப்படின்னா ஏ மற்றும் பி ஆகிய கணங்கள் வெட்டும் கணங்கள், அதாவது ஓவர்லாப்பிங் செட்ஸ் என்று அழைக்கப்படுகின்றன. சரியா தவறா? இன்டர்செக்ஷன் நல் செட்டா இருந்ததுன்னா பொது உறுப்பு இல்லை, அது வெட்டா கணங்கள் தான், disjoint sets. A intersection B null செட்டா இல்லாத பட்சத்துல அது ஓவர்லாப்பிங் செட்ஸ் தான், வெட்டும் கணங்கள் தான். அப்ப கொடுக்கப்பட்டிருக்கிற ஸ்டேட்மெண்ட் சரிதான், சரியே டிக் பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிள் பாருங்க. வெட்டும் கணங்களுக்கு எடுத்துக்காட்டு. A is a set of element F I A S மற்றும் B is a set of elements A N F H S.
இங்க குறைஞ்சது ஒரு உறுப்பாவது வெட்டும் உறுப்பா, அதாவது பொது உறுப்பா இருக்கணும். அப்பதான் அந்த கணங்கள் வெட்டும் கணங்கள்னு சொல்லப்படும். ஏ இன்டர்செக்ஷன் பினா பொதுவாக இருக்கக்கூடிய உறுப்புகளை எழுதுனா போதும். So A intersection B is a set of elements F A S. அதாவது இங்க ஃபைவ் கிடையாது. N of A intersection B இங்க மூணு வருது, ஜீரோ இல்ல. இவை வெட்டும் கணம். வெட்டா கணங்கள் அப்படின்னா எக்ஸாம்பிள் பாருங்க. C is a set of element X. இங்கு X என்பது பகா எண், அதே நேரம் இரண்டை விட பெரியது. D is a set of element X. X ஒரு பகா எண்.
இரட்டைப்படை.
இங்க C எப்படி எழுதலாம்? மூன்று, ஐந்து, ஏழு, பதினொன்று, பதிமூன்றுன்னு எல்லா பகா எண்களையும் எழுதிடலாம். இரண்டுக்கு பின்னாடி இருக்கிறத ஃபுல்லா. டில இரண்டை மட்டும்தான் எழுத முடியும்.
ஏனெனில் இரட்டைப்படை பகா எண் இரண்டு மட்டுமே உள்ளது.
ஸோ ரெண்டையும் இன்டர்செக்ட் பண்றோம். அதாவது பொதுவான உறுப்புகள் எதுவுமே இல்லை. So C intersection D is a null set, அதாவது five. So n of C intersection D zero. இது வெட்டா கணம். ஒன்பதாவது வினா. ஏ மற்றும் பி கணத்தின் கன வித்தியாசமானது பி கணத்தில் இல்லாத ஏ கணத்தில் உள்ள உறுப்புகளுடைய கணமாகும். சரியா தவறா? சரிதான். எக்ஸாம்பிள் பாருங்க. கணம் ஏ கணம் பி வென் டயக்ராம்ல கொடுத்திருக்காங்க. ஏ டிஃபரன்ஸ் பி அப்படின்னா ஏல இருக்கிற பியை ரிமூவ் பண்ணணும். ஏ மட்டும் அப்படிங்கிறத ஷேட் பண்ணா ஏ டிஃபரன்ஸ் பி கிடைச்சிரும். ஏ டிஃபரன்ஸ் பி, ஏயும் பியையும் எழுதுங்க. பொதுவாக இருக்கக்கூடிய உறுப்புகள் ரெண்டையும் கேன்சல் பண்ணியாச்சு. இப்ப முதல் செட்ல மிச்சம் இருக்கிறது ரெண்டு, எட்டு, பத்து. கொடுக்கப்பட்டிருக்கிற ஸ்டேட்மெண்ட் சரியானதுதான். சரியே டிக் பண்ணிக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த வகுப்புல சந்திக்கலாமா?